என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனல் வந்து உங்கள் தொடர்பு பெருமைகள் செடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம பார்க்கும்பொழுது ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, என் ஜான் உடம்புக்கு தலையே பிரதானம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த தலைன்னு சொல்லும் பொழுது தலைவலியை நம்ம கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த தலைவலினால் தலைவலிக்கு நிறைய வைத்தியம் பார்த்து நாட்கணக்கில், மாதக்கணக்கில், வருஷக்கணக்கில் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்து அந்த தலைவலி குணமாகாமல் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்காங்க தெரியுங்களா? ஏன்னா ஒரு சொல்லுவாங்க, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு. தலைவலியில் பல வகைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அது ரொம்ப முக்கியமானது பார்க்கும்போது ஒற்றை தலைவலி, அதாவது ஒரு பக்கம் மட்டும் வலிக்கும், வலது பக்கம் வலிக்கும், இல்லைன்னா இடது பக்கம் வலிக்கும், இது ஒற்றை தலைவலி. அடுத்து பார்க்கும்போது பேரடி தலைன்னு சொல்லுவாங்க. அதாவது தலையில் டம்மு டம்மு டம்முன்னு சுற்றி வச்சு அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். முறை தலைவலி ஒன்று இருக்குது. அதாவது சூரியன் உதயமாகும் போது காலையில் நேரத்தில் தலைவலி எப்படி ஸ்டார்ட் ஆகும், ஆகிட்டு அப்படியே மதியத்தில் உச்சத்துக்கு போகும்போது, சூரியன் மறையும் போது அஸ்தமனம் ஆகும்போது தலைவலி குறைஞ்சிக்கிட்டே வரும். இன்னொன்று பார்க்கும்போது அதுக்கு சூரிய வர்த்தனம்னு சொல்லுவாங்க. சந்திர வர்த்தனம் பொழுது குறிப்பாக சூரியன் மறையும் பொழுது அஸ்தமனம் ஆகும்போது தலைவலி ஸ்டார்ட் ஆகும். நைட்டு போகிற தலைவலி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு தலைவலி இருக்குது. அப்போ பார்க்கும்பொழுது தலையில் வந்து பார்க்கும்போது இந்த முன்னாடி பக்கம் வலிக்குன்னு வச்சுக்கோங்களேன், சரியான முறையில் தூக்கம் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். இந்த மூக்கு தண்டுலேருந்து இந்த கண்ணு வரலும் தலைவலி வரும் பொழுது இது migraine தலைவலி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த migraine தலைவலி வரும் பொழுது குமட்டலோட vomiting வரும் சொல்லி பார்க்குறோம். நாக்கெல்லாம் மறுத்து போகும். அப்போ இதுக்கு உண்டான தலைவலிக்கு பார்க்கும்பொழுது நிறைய காரணங்கள் இருக்குது தலைவலி வர்றதுக்கு. தூக்கமின்மை, உடம்பு அதிகமான உஷ்ணம், பசினால் ஏற்படக்கூடிய தலைவலி, மலச்சிக்கல்னால் ஏற்படக்கூடிய தலைவலி, தண்ணி போதுமான அளவு குடிக்கல, உடம்புல நீர் சத்து குறைபாடு தலைவலி வரும், அதிகமான யோசனைகள் கவலைப்படுறனால தலைவலி வரும், மதுபானம் பண்ணுறனால என்ன ஆகுன்னா அந்த சிறுமூளையில் அதிகமாக பாதிக்கப்பட்டு அந்த மதுபானம் போதை தெளியும் பொழுது அது மீண்டும் தன்னிலைக்கு வர்றதுக்கு பார்க்கும் பொழுது அது நிறைய நிறைய பாதிப்பு உண்டு பண்ணும்போது தலைவலி வரும். இப்போ என்ன தலைவலி என்ன காரணத்துக்காக வரும்னே தெரியாமல் நம்ம அந்த pain கில்லர் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது, pain கில்லர் எடுத்துக்கணும் அப்படின்னா மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல், அவங்க மருந்து சீட்டு இல்லாமல் நீங்கள் இப்போ கடையில் வாங்கி வலி மாத்திரை எடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய ஆபத்துகள் உண்டு பண்ணக்கூடியன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வலி மாத்திரை தொடர்ந்து எடுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் சைடு எஃபெக்ட் தான் நமக்கு வந்து சொல்லி பார்க்குறோம். அப்போ நமக்கு பார்க்கும்போது நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் கபால சூளைன்னு சொல்லுவாங்க. அதாவது கபாலம்னா தலை, சூளைன்னா அப்போ சூலாயத்தை வச்சு அப்படி தலையில் குத்தனை எப்படி இருக்கும், அது எப்படி வலி வந்து வலி ஒரு இடத்துல தான் வலி இருக்கும், ஆனால் அப்படி பரவும். அந்த மாதிரி எல்லா தலைவலிக்கும் குணமாக்கக்கூடிய ஒரே ஒரு தைலம் பார்க்கும்பொழுது கபால சூளை தைலம் சொல்லி பார்க்குறோம். ஒற்றை தலைவலி, முறை தலைவலி, அதாவது டைமுக்கு வந்து பற்றி காலையில் வர்றது, இரவு நேரத்தில் வர்றது.
அப்புறம் migraine தலைவலின்னு சொல்லக்கூடிய தலைவலி, பேரடி மண்டியில் டம்மு டம்முன்னு அடித்து வர மாதிரி தலைவலி வந்து என்ன மாத்திரை எடுத்தாலும் அந்த மாத்திரை சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும் வலி. பட் அந்த மாத்திரையோட பவர் குறையும் போது மீண்டும் வரும். எனி டைம் தலைவலி இருக்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும், அப்படியே டயர்டாகிடும் உடம்பு சோர்வு. ஏன்னா மூளை போதுமான அளவு ஆற்றலை வேலை செய்யாதுன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த கபால சொல்லி தலைவலியை தொடர்ந்து தலையில் வச்சு தலையில தேய்ச்சிட்டு வரலாம். வாரத்துக்கு 2 முறை தலைக்கு தேய்ச்சி நம்ம தலைமுழுகிட்டு வரும் பொழுது, குளிச்சுட்டு வரும் பொழுது இந்த தலைவலி மூளையில் ஏற்படக்கூடிய அந்த டென்ஷன் அப்படியே குறையுன்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடிய தலைவலி மைக்ரேனுக்கு வந்து மிக அற்புதமான ஒரு மருந்து. பார்க்கும்போது உள்ளுக்கே நம்ம மருந்து கொடுக்கல, இந்த தலைவலிக்கு வெளிப்புறமான தைலம் மட்டுமே மிக அற்புதமாக குணமாகக்கூடிய சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் வைத்தியரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த கபால சூளை தைலம்னு சொல்லி பார்க்குறோம். தலை சார்ந்த பிரச்சனைகள், ஏன்னா தொடர்ந்து தலைவலிக்கு நம்ம மாத்திரை எடுக்கும் பொழுது மூளை அதிகமாக பாதிக்கப்பட்டு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு முறையான வைத்தியம் பண்ணுறது, வியாதியோட காரணம், வியாதியோட வேறு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய வைத்தியத்துக்கு போகும்போது, மருந்துக்கு போகும்பொழுது நமக்கு வந்து பெரிய பிரச்சனைகளை போய் நம்ம இது பண்ணிக்கணும்னு பார்க்குறோம். அப்போ இந்த கபால சூளை தைலத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு வாரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு 3 வாரத்தில் 4 வாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக காரணத்தை கண்டறியணும். நமக்கு தண்ணி போதும் அளவு குடிக்கிறோமா, தினமும் காலை கடன் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறோமா, நமக்கு வந்து பார்க்கும்பொழுது உடல் அதிகமாக உஷ்ணமாகுதா, அப்போ உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மருந்து, அதிகமாக யோசனைகள் இருக்குமா, நைட்டு பூரா தூங்காமல் மொபைல் பார்த்துட்டு இருக்கிறோமா, இதெல்லாம் கவனித்து அதெல்லாம் அப்படியே நம்ம வந்து சரி பண்ணிட்டு வரும்பொழுது அந்த தலைவலியிலிருந்து நம்ம முற்றிலும் நீங்கிக்கலாம். ஏன்னா அநேக தலைவலி தீராத தலைவலிக்கு தற்கொலை பண்ணிட்டு இறந்துருக்கிறாங்க. நம்ம சரித்திரத்தில், உலக சரித்திரத்துலையும் நிறைய நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்னு சொல்லி பார்க்கணும். எல்லா நாடுகள்லையும் இந்த தலைவலினால அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிறோன்னு சொல்லி பார்க்கணும். அத்தனை பிரச்சனைக்குமே பார்க்கும்போது இந்த கபாலை சொல்ல தலையும் மிக அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, அதாவது மரணம் வர வேண்டியது தான், ஆனால் வியாதி நிமித்தமாக நம்ம மரணத்தை தேடி போகிற பிரச்சனைகளை கூட மிக அற்புதமாக குணமாக்கக்கூடியதான் நம்ம பாரம்பரிய tamil சித்த மருத்துவம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.